யாதுமாகி நின்றாய் என்ற தலைப்பிலே அவர்களது நினைவுச் சொற்பொழிவாக நிகழ்த்துகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்காக என் மனப்பூர்வமான நன்றியினையும் வாழ்த்துக்களையும் முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகச்சிறந்த துணைவியாக விளங்கி அமரர் ஏவிஎம் அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றிகளுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்து சிறந்த புத்திரர்களை, சிறந்த அடுத்த தலைமுறையை உருவாக்கி பூரண வாழ்வு பெற்ற அன்னையார் அவர்கள். எனவே அவர்களை அன்போடும் நன்றியோடும் அவரது குடும்பத்தார் நினைந்து பார்ப்பது என்பது ஒரு தாயினுடைய அன்பையும் அன்பின் ஆழத்தையும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது என்பதும் உண்மையிலும் உண்மை. ஒரு பெண் தன்னுடைய பல்வேறு பரிமாணங்களை இந்த உலகத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தாலும் அவள் தாய் என்கிற பூரண தன்மையினை அடைகிற போது அப்போது அவள் வெளிப்படுத்துகிற அன்பினுடைய ஆழமும் ஆவேசமும் அக்கறையும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதவை. ஒரு சாதாரணமான கோழி குஞ்சு இருக்கிறது இல்லையா, இந்த கோழி குஞ்சு அப்படி தாய் கோழி அப்படி நின்று கொண்டிருக்கும், இந்த குஞ்சுகள் அப்படி சுற்றி அப்படி மேய்ந்து கொண்டிருக்கும். இந்த தாய் கோழி அப்படி மேய்ந்து கொண்டே இருக்கிற போது எங்கிருந்தோ ஒரு பருந்து அல்லது கழுகு இந்த குஞ்சுகளை குறிவைத்து மேலேந்து அப்படி வேகமாக இறங்கும். அப்படி இறங்குகிற போது அந்த தாய்க்கோழி ஓடி வருகிற வேகம் இருக்கு இல்லையா, தன்னுடைய குஞ்சு பறவைகளை காப்பாற்றுவதற்காக தாய்க்கோழி ஓடி வருகிற ஒரு வேகம் இருக்கிறதே, அது வர்ணிக்க முடியாத ஒரு பெரிய வேகம். இந்த இறகுகளை எல்லாம் உதிர்த்து கொண்டு படபடபட என்று அடித்து கொண்டு ஒரு கழுகையோ பருந்தையோ வெல்லக்கூடிய பலம் தனக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் அப்படி குறுக்க பூந்து தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றும் ஒரு தாய்க்கோழி. அந்த ஒரு சக்தியை ஒரு வினாடி நாம் கூர்ந்து கவனித்தால் தன்னுடைய படைப்பை தான் காப்பாற்ற வேண்டும் என்கிற இரட்சகத்தன்மை, காப்பாற்ற வேண்டும் என்கிற இரட்சக உணர்வு ஒரு தாய்க்கு அமைந்திருப்பது போல இந்த உலகத்தில் வேறு யாருக்காவது அமைந்திருக்குமா என்பது தெரியாது. எனவே தாயை அன்போடு நன்றியோடு நினைவு கூர்வது அவர்களது பிறந்த நாளை ஒரு நல்ல மகளிருக்கான நல்ல கருத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு வகையிலே ஒரு சிறந்த அமைப்போடு இணைந்து கொண்டாடுகிற பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அதனால் அது குறித்து நான் முதலில் என் பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெண் இந்தியாவை பொறுத்த அளவில் ஆவரேஜ் விமன்ஹுட், ஒரு சராசரியான பெண்மை என்று ஒரு பெண்மையை வடிவமைக்க முடியாது. இப்போ சாதாரணமாக ஒரு சராசரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சராசரியாக ஆவரேஜாக இது சரியாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்தியாவில் மட்டும் ஒரு பெண்மையை சராசரி தன்மையோடு பார்க்க முடியுமா என்று சொன்னால் பார்க்க முடியாது. மிக அதிகமாக அதிகாரமுடையவர்கள், மிக அதிகமாக பணம் ஈட்டக்கூடிய சக்தி உடையவர்கள், அதே நேரத்தில் மிக மிக அதிகமாக துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடியவர்கள், மிக மிக அதிகமாக இன்னொருவரை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு உரியவர்கள் என்று எல்லா விதமான எல்லையிலும் இருப்பது இந்திய பெண்மை. இதுதான் இந்திய பெண்மையினுடைய ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ நீங்கள் ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆவரேஜாக கிட்டத்தட்ட எல்லா பெண்களும் எப்படி இருப்பார்கள் என்பதை ஒரு வரியில சொல்ல முடியும். அவர்கள் இந்த மாதிரியாக தங்களை வடிவமைத்துக் கொள்வார்கள். கல்வி இருக்கும், சுய சம்பாத்தியம் இருக்கும், கணவனுடைய வருமானத்தில் வாழ வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்காது, வேண்டிய போது மனவிலக்கு பெற்றுக்கொண்டு புது வாழ்வு தொடங்கக்கூடிய சக்தி, இவையெல்லாம் ஒரு ஐரோப்பிய பெண்ணுக்கு சராசரியாக கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியும். ஆனால் இந்தியாவை பொறுத்த அளவில் அப்படி ஒரு சராசரி பெண்மை என்று ஒரு பெண்மையை வடிவமைக்க முடியாது. டூ எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸ், இரண்டு வகையான அதி எல்லை, அந்த இரண்டு எல்லைகளும் இருப்பதுதான் இந்திய பெண்மையில இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ நீங்கள் இந்தியாவை எப்போ எடுத்துக்கொண்டீர்கள்னு சொன்னாலே இந்தியாவிலேயே மிக சக்தி வாய்ந்த பெண்மணி என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கே தெரியும், திருமதி சோனியா காந்தி ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி. ஆனால் இந்திய பெண்கள் எல்லாருமே சக்தி வாய்ந்த பெண்மணிகள் என்று சொல்லிவிட முடியுமா என்று சொன்னால், குடித்து விட்டு வந்து அடிக்கிற கணவனுடைய அடியிலிருந்து தப்பிக்க முடியாத பெண்மணியும் ஒரு சராசரி இந்திய பெண்மணி. நாளை காலை உணவுக்கு வேண்டிய காசு கணவன் கொடுத்தால் மட்டுமே இந்த குடும்பத்தை நடத்த முடியும் என்கிற மிக கீழான ஒரு எல்லைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமையும் ஒரு இந்திய பெண்மணிக்கு வாய்த்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்திய பெண்மணி டாக்டருக்கு படித்திருக்கிறாள், வழக்கறிஞராக படித்திருக்கிறாள், சபாநாயகராக இருக்கிறாள், எத்தனையோ விதமான பதவிகளை வகிக்கிறாள் என்று ஒரு புறத்தில் சொன்னாலும் இன்னமும் பள்ளிக்கூடத்தின் படியை மிதிக்காதவள், எழுத படிக்க தெரியாதவள், அதிகமான மேற்கொண்டு விரும்புகிற படிப்பை படிக்க முடியாத நிலையில் இருக்கிறவள் என்றும் ஒரு இந்திய பெண்ணினுடைய அந்த தன்மை இந்த சூழலிலே அமைந்திருக்கிறது. இது எப்படி நாம் இந்த ரெண்டு எல்லைகளையும் தொட்டு பார்ப்பது? நம்மாலே விளங்கிக் கொள்ள முடியாத இரண்டு எல்லை பகுதியிலும் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று நேற்றல்ல, இது நீண்ட ஒரு பிரச்சனை. அமரர் கல்கி அவர்கள் ஒரு சிறுகதை எழுதியிருந்தார்கள். ஒரு அருமையான சிறுகதை, அமரர் கல்கியினுடைய சிறுகதை. மாணவிகளுக்கு ஆசிரியை பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆசிரியை பாடம் நடத்தி கொண்டிருக்கிற போது மாணவிகள் உரிமையாக சொல்லுகிறார்கள், டீச்சர் பாடம் ரொம்ப போர் அடிக்கிறது, வேற ஏதாவது சொல்லுங்கள் என்று ஒரு உரிமையாக, உண்மையாக, உரிமையாகவும் இருக்கலாம், அது உண்மையாகவும் இருக்கலாம், உண்மையாக தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி சொல்லுகிறார்கள். எங்களுக்கு வேறு ஏதாவது சொல்லுங்கள் என்று அந்த ஆசிரியர் இடத்திலே கேட்கிறார். உடனே அந்த ஆசிரியை சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒரு கதை தொடங்குகிறாள். ஒரு காலத்திலெல்லாம் இந்தியாவில் ஐந்து வயது பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். அவளுக்கு கணவன் ஆண் யார் என்பதெல்லாம் கூட தெரியாது. விளையாடுகிற பருவத்திலேயே திருமணத்தை முடித்து விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு சின்ன வயது ஒரு பெண்ணுக்கு திருமணமாகிறது. அப்படி திருமணமான பெண் இளம் வயதிலேயே விதவையும் ஆகிவிட்டாள். இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரியாத காலத்தில் திருமணமும் முடிந்து விட்டது, அவளுக்கு வாழ்க்கையும் முடிந்து விட்டது. இப்போதாவது வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான எதிர்நீச்சல் போட்டு கணவனை இழந்த பெண்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்றைய சூழ்நிலையிலே அது சாத்தியமில்லை. அந்த பெண்ணை வீட்டிலேயே ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய சங்கடம் என்னன்னு கேட்டா, அந்த பெண் வயதுக்கு வந்த பிறகு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கல், எந்த இடத்துக்கும் அந்த பெண்ணை அழைத்து கொண்டும் போக முடியாது, வீட்டிலே தனியாக விட்டு விட்டு போகவும் முடியாது. வயதுக்கு வந்த பெண்ணை வீட்டிலே தனியாக விட்டு விட்டு போனால் சிக்கல் வேறு ரூபத்தில் வந்துவிடும். வெளியில் அழைத்து கொண்டு போனால் அவள் கணவனை இழந்து விட்டவள் என்பதாலே சபைக்கு மத்தியில் அவள் இருப்பதை சபையோர் விரும்ப மாட்டார்கள். அந்த பெற்றோர்கள் தவிக்கிறார்கள். பிறகு ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு அவசரமான திருமணத்திற்கோ எங்கோ அவர்கள் போக வேண்டியிருக்கிறது. வழி இல்லாமல் பெண்ணை அழைத்து கொண்டு போகிறார்கள். அந்த பெண்ணை எங்கே ஒளித்து வைக்கிறார்கள் என்றால், மாடிப்படி ஏறுகிற இடத்துல படிக்கு கீழே கொஞ்சோண்டு இடம் இருக்கு, இந்த இடத்தை விட்டு நீ நகரக்கூடாது, இதே இடத்திலேயே அப்படியே இருக்க வேண்டும் என்று அந்த பருவமடைந்த பெண்ணை அப்படியே அந்த படிக்கு கீழே ஒளித்து வைத்து விட்டு பெற்றோர்கள் அந்த திருமணத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். ஒரு இளைஞன் படி வழியாக மேலே ஏறுகிறான், இறங்குகிறான், போகிறான், வருகிறான். அந்த அழகான அந்த பெண்ணை பார்க்கிற போது அவனுக்கு மனம் அவள் மீது விருப்பம் ஏற்பட்டு விடுகிறது. பிறகு விசாரித்து தெரிந்து கொள்கிறான், அந்த பெண் இளம் வயதிலேயே விதவையாகிவிட்டாள் என்ற செய்தி தெரிகிறது. என்றாலும் ஒரு காகிதத்தை எடுத்து, நீ சம்மதித்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன், உன் சம்மதம் எனக்கு தெரிய வேண்டும், ஆனால் நான் இன்று இரவு ரயிலுக்கு புறப்படுகிறேன், அதற்குள்ளாக உன் ஒப்புதலை தந்துவிட்டால் நல்லது என்று எழுதி அந்த பெண்ணுக்கு கசக்கி காகிதத்தை போட்டுவிட்டு படியிலே போய்விட்டார். அந்த பெண் அந்த காகிதத்தை வைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுகிறாள். மாறி மாறி மாலையாக கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருக்கிறாள். அவள் அழுததற்கு காரணம், அவளுக்கு எழுத படிக்க தெரியாது.
அதில் என்ன எழுதியிருக்கிறது என்பது அவளுக்கு தெரியவில்லை. தனக்குரிய மறுவாழ்வு அந்த காகிதத்தில் ஒளிந்திருக்கிறது என்பது அவளுக்கு தெரியாது. அந்த பெண்ணுக்கு எழுத படிக்க தெரியாத காரணத்தால் காகிதத்தை வைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறார். பிறகு ஊருக்கு திரும்பிய பிறகு தன்னுடைய தகப்பனிடத்தில் சொல்கிறார், அப்பா, என் காலம் வீணாக போகிறது, எனக்கு கொஞ்சம் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வையுங்கள், நான் படிக்க விரும்புகிறேன், நான் படிப்பதனால் உங்களுக்கு என்ன நஷ்டம், நான் வீட்டுக்கு பாரமாக எவ்வளவு காலம் இருக்க முடியும், என்னை படிக்க வையுங்கள் என்று கேட்கிறார். தந்தை கொஞ்சம் யோசித்து விட்டு சரி படிக்கட்டுமே என்று அந்த பெண்ணை படிக்க வைத்தார் என்று அந்த டீச்சர் கதை சொல்லிக்கொண்டே போகிறாள். கேட்டுக்கொண்டே வருகிற மாணவிகளுக்கு பொறுமை இல்லாமல் போகிறது. டீச்சர் கதை இருக்கட்டும், அந்த பெண் என்ன ஆனாள் என்று கேட்கிறார்கள். அந்த டீச்சரை முடிக்கிறாள். அவள்தான் இப்போது உங்கள் முன்பு ஆசிரியராக இருந்து இந்த பாடத்தை நடத்தி கொண்டிருக்கிறாள். தனக்கு கல்வி இல்லாததால் வாழ்க்கை வீணாக போய்விட்டதால் பெண் கல்வி என்பது இந்த உலகத்துக்கு முக்கியம் என்பதை புரிய வைப்பதற்காக அவள் ஆசிரியை பணியை மேற்கொண்டு இப்போது பெண்களுக்கு பாடம் போதித்துக் கொண்டிருக்கிறாள் என்று அந்த டீச்சர் சொல்வதாக அந்த கதை முடியும். அப்போ ஒரு காலத்தில் பெண்கள் படிப்பது, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் பாரதி சொல்கிறானே, பெண் ஒரு புத்தகத்தை கையில எடுத்து படிக்கக்கூடாது, அவள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது நீண்ட காலத்துக்கு முன்பல்ல, ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த மண்ணிலே இருந்திருக்கிறது. ஒரு எண்பது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பெண் போய் உயர்ந்த படிப்பை படிப்பது, ஏன் பள்ளிக்கூடம் போவது என்றாலேயே பருவமுடைந்தவுடனே நிறுத்திவிட வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு வீம்பான பழக்கம் இந்த நாட்டிலே இருந்தது. அப்படியானால் ஒரு பெண் எப்படி முன்னுக்கு வர முடியும்? அவள் படிக்க முடியாத போது, அவள் எழுத முடியாத போது எப்படி வாழ்க்கையிலே முன்னுக்கு வர முடியும்? பாரதியை போன்ற பெண்மையின் மீது அக்கறை உடையவர்கள் பிற்காலத்தில் உருவானது உண்மை என்றாலும் கூட பாரதியை போன்றவர்கள் கூட பெண்ணினுடைய அருமையை தெரிந்து கொள்ளாமல் தான் ஒரு காலத்தில் வாழ்ந்தார். காங்கிரஸ் மகாநாட்டுக்கு போகிறார் சுப்பிரமணிய பாரதியார். போகிற போது விவேகானந்தருடைய ஆன்ம சகோதரி நிவேதிதா தேவியாரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பார்க்க போகிறார். அந்த பெண்மணி, அவருக்கு என்ன நினைப்பு, சுப்பிரமணிய பாரதியாருக்கு ஆழ் மனதில் என்ன இருந்தாலும் வெளிநாட்டிலே இருந்து வந்திருக்கிற ஒரு சாதாரண பெண்மணி, இவளுக்கு என்ன பெரிதாக இந்தியாவை பற்றி தெரிந்து வைத்திருக்க முடியும் என்கிற ஒரு சின்ன அலட்சியமான சிந்தனை பாரதிக்கு இருந்திருக்கிறது. அதை அவரே பதிவு செய்கிறார். ஒரு மேம்போக்கான ஒரு ஞானம்தான் அந்த பெண்மணிக்கு இருக்க முடியும் என்பது போன்ற அபிப்பிராயத்தோடு நிவேதா தேவியை சந்திக்கிறார். அந்த நிவேதிதா தேவி கேட்கிறார், எங்கு வந்தாய்? காங்கிரஸ் மாநாட்டுக்கு வந்திருக்கிறேன். உன் மனைவி எங்கே? இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் மனைவியை அழைத்து கொண்டு வருகிற பழக்கம் எங்களில் இல்லை என்று பாரதி பதில் சொல்கிறார். இது போன்ற பொது நிகழ்வுகளுக்கு மனைவியை அழைத்து கொண்டு வருகிற பழக்கம் எங்களுக்கு இல்லை என்று பேசுகிறார் பாரதி. அப்படியானால் இந்த இந்தியா எப்படி விடுதலை அடையும் என்று நினைக்கிறாய்? இந்த நாட்டு ஜனத்தொகையில் பாதி மக்கள் விடுதலையை பற்றி அக்கறை இல்லாமல், பெண்கள் பாதி அல்லவா, இந்த நாட்டு ஜனத்தொகையில் பாதி பேர் விடுதலையை பற்றி அக்கறை இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தால் இந்த நாடு எப்படி விடுதலை அடையும் என்று நினைக்கிறாய்? உன்னை போன்ற சிந்திக்கிறவர்களாவது இதை பற்றி யோசிக்க வேண்டாமா என்று கேட்கிறார் நிவேதிதா தேவி. பாரதிக்கு ஞானக்கண் திறக்கிறது.
தான் பொது இடத்துக்கு போகிற போது மனைவியை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்கிற உணர்வு பாரதி காலத்திலே கூட இல்லை. நன்றாக எனக்கு நினைவு தெரிந்து நான் மேடையில் பேச வந்த காலத்தில் கூட பார்த்திருக்கிறேன். இரண்டாக கூட்டத்தை பிளந்து நடுவில் ஒரு கயிறு கட்டி வைத்திருப்பார்கள். பெண்கள் ஒரு பக்கத்தில் உட்கார வேண்டும், ஆண்கள் ஒரு பக்கத்தில் உட்கார வேண்டும். பக்கத்தில் உட்கார்ந்தேலாயே கற்பு பறிபோய் விடுமோ என்கிற பயத்திலே ஒரு கயிறு மூலமாக கற்பை காப்பாற்றுகிற ஒரு அற்ப முயற்சியிலே ஈடுபட்டிருப்பார். ஒரு நடுவிலே ஒரு கயிற்றை கட்டி வைத்து இந்த பக்கத்தில் ஆண்கள், இந்த பக்கத்தில் பெண்கள் என்று உட்கார வைப்பார்கள். இவையெல்லாம் மாறுவதற்கு எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்கின்றன. ஒரு பெண்ணை தனக்கு சமமாக நடத்துவதற்கும் அவள் தனக்கு நிகரானவள் என்பதை புரிந்து கொள்வதற்கும் எவ்வளவு பெரிய முயற்சிகளை இந்த உலகத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்திருக்கிறது. ஆனால் உண்மையில் ஒரு பெண் எல்லாமாக விளங்கக்கூடியவள். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் என்று பாரதி யாதுமாகி நின்றாய் என்ற வார்த்தையை காளிக்கு பாடுகிறானே, ஒவ்வொரு பெண்மையும் அத்தேற்பட்ட யாதுமாக நிற்கக்கூடிய தன்மை உடையதுதான். அதில் பேதமை உண்டு, மடமை உண்டு, அறியாமை உண்டு, அறிவு உண்டு, ஞானம் உண்டு, கோபம் உண்டு, காமம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் வெளிப்படுத்துகிற உரிமை மட்டும் கிடையாது. எல்லாம் உண்டு, எதையும் தான் என்ன நினைக்கிறார்களோ அதை வெளிப்படுத்துகிற உரிமை மட்டும் இல்லை. நீங்கள் இப்போது கூட வீடுகளில் பார்த்தால் ஒரு வேடிக்கை, ஒரு பெண் ஒரு வீட்டில் எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்பதை அவளுடைய வயதான பாட்டி, நிற்கவே முடியாத பாட்டி முடிவு செய்கிறாள். ஒரு பெண் வீட்டில் எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்பதை நிற்கவே முடியாத பாட்டி முடிவு செய்கிறாள். இங்கேயே நிற்கிற, அங்கேயே நிற்கிற, நீ அங்க போய் உட்கார்ந்தா என்ன, எதுக்கு அனாவசியமா இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிற என்று அவள் நிற்க வேண்டிய இடத்தை பாட்டி முடிவு செய்கிறாள். அவள் படிக்க வேண்டிய படிப்பை அவளுடைய படிப்பறிவில்லாத அண்ணன் முடிவு செய்கிறார். அவள் என்ன படிக்க வேண்டும் என்பதை அவளுடைய படிக்காத அண்ணன் முடிவு செய்கிறார். அவள் எந்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு மோசமான மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவனுடைய தந்தை முடிவு செய்கிறார். எவ்வளவு விசித்திரமான ஒரு வாழ்க்கை பாருங்கள் இந்த உலகத்தில். வாழ்க்கையில் ஒரு பெண் தான் என்ன செய்ய, இன்னும் திருமணமான பிறகு அவள் என்ன புடவை கட்ட வேண்டும் என்பதை கூட அவள் கணவன் தீர்மானிக்கிறான். நீ என்ன நிறத்தில் புடவை உடுத்த வேண்டும், எப்படி உடுத்திக் கொண்டு வர வேண்டும், எப்படி வர வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அவளுடைய கணவன் தீர்மானிக்கிறார். அப்படியானால் பெண் தன் வாழ்வில் தன்னை பற்றி எதைத்தான் தீர்மானிக்க முடியும்?